ஹாய் கைஸ், இப்போ வந்து unit eight history of Tamil society, Tamil சமுதாய வரலாறுலேருந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். கொஷின் நம்பர் ஒன், தமிழ்நாட்டில் முறையான காசு ஆய்வு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது? Sir Walter Elliot. Question number two, Mahabharatam Tamil படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என சங்கம் இருந்தமையை சுட்டியது? சின்னமனூர் செப்பேடு. கொஷின் நம்பர் த்ரீ, இதுவரை கண்டெடுக்கப்பட்ட மிக பழமையான இந்திய காசுகள் எந்த உலோகத்தால் ஆனது? வெள்ளி. கொஷின் நம்பர் ஃபோர், காசுகள் என்னும் புத்தகத்தின் ஆசிரியர்? Parmeshwari Lal Gupta. Question number five, பழங்கால இந்தியாவின் காசுகள் பட்டியல் என்னும் நூலை எழுதியவர்? John Allen. Question number six, நிகம என்னும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புடன் கூடிய பானை ஓடு எந்த இடத்தில் கிடைத்துள்ளது? கொடுமணல். கொஷின் நம்பர் செவன், இந்தியாவில் அரிட்டைன் மட்கலன் முதன் முதலாக எங்கு கண்டெடுக்கப்பட்டது? அரிக்கமேடு. கொஷின் நம்பர் எயிட், குதிரை பயன்பாடு பற்றிய சான்றுகள் எந்த அகழாய்வில் கிடைத்துள்ளது? Sanur. Question number nine, muslin துணிக்கு சாயம் போடுவதற்கான சான்று எங்கு கிடைத்துள்ளது? அரிக்கமேடு. கொஷின் நம்பர் டென், யாரால் கொற்கையில் அகழாய்வு செய்யப்பட்டது? கால்டுவெல்.